உள்ளவா. ஏன் நண்பா இந்த வேகாத வெயில்ல கூரை மேல ஏறி கஷ்டப்படுற? உள்ளவா, எங்களுக்கு சமமா உட்காரு, எங்களை தொட்டு பேசு, எங்களுடன் அமர்ந்து உணவருந்து, எங்கள் வேதத்தை கையால தொடு. உனக்கு புரியுற மொழியில தான் இருக்கு, அதை நீயே வாசிச்சு பாரு. அப்படி இல்லனா நாங்க வாசிக்கிறதையாவது செவி கொடுத்து கேளு. எங்க நம்பிக்கைய கேள்வி கேளு, எங்க நடைமுறைய ஆய்வுக்குட்படுத்து, எங்க திருச்சபை கூடத்தில் எங்கும் நுழைந்திடு. எங்களை சகோதரா என்றும் சகோதரி என்றும் நீ அழைத்திடு. நாங்களும் உன்னை சகோதரா என்றே அழைப்போம், சமமாகவே நடத்துவோம். கடைசி வரை நீ இப்படி ஏவலனாகவே இருக்காதே. நீ விரும்பினா பைபிள முறைப்படி கற்று இந்த திருச்சபைக்கே போதகராகிவிடு. நானும் அப்படி போதகனானவன் தான். ஏதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன்னு பாக்குறியா? இந்த வாய்ப்புகள் எதையும் உன் மதம் உனக்கு தராது. திருச்சபை கூடத்தின் கூரை வரை ஏற முடிந்த உன்னால் உன் கோயிலின் கருவறைக்குள் நுழைய முடியாது. அதனாலதான் கூப்பிடுறேன், திருச்சபைக்குள்ள வந்துவிடு. திருந்தி வாழ உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இயேசு தராரு. ஏன்னா இயேசு உன்னை இன்னும் நேசிக்கிறாரு.